நீங்க கொலைகாரன் எடுக்கீங்க ஹிட்லர் நடிக்கீங்க அது கூட பரவாயில்ல இந்த மேடலை வந்து ஆமை எல்லாம் யாருமே வச்சதே இல்லை நீங்க மெயினா ஏன் இதை வந்து இந்த படத்துல இந்த மேடல வந்து ஒன்னு இல்ல சார் இந்த குமார் ஹலோ ஒண்ணும் இல்ல சார் ஆக்சுவலா காரணகாலமா ஆமா பூந்த வீணும் அமினா பூந்த வீனும் ஒரு புட்ட தீர்னு சொல்லி சொல்றாங்கல்ல இது என்ன பண்ணுச்சு எத்தனையோ அமினாக்கள் வந்து தான் வீட்டுல குழந்தைய படிக்க வைக்கிறாங்க தோராயமா ஒரு ஐம்பதாயிரம் அமீனா அமீனாக்கள் இருப்பாங்க இல்லையா அவங்க அம்மாவை பாத்துக்கிறாங்க பொன்னடியை பாத்துக்கிறாங்க சோ ஜென்ரல் புத்தம் பொதுவா ஒரு பழமொழியை வச்சுட்டு போயிருக்கோமே அந்த ஆமையை கூப்பிட்டு ஃப்ரெண்ட்ல வச்சு இந்த படத்தை ஓட்டி காட்டணும் ஆமா மேல உள்ள கலக்கத்தை போக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டேன் அதனாலதான் அந்த ஆமையை வச்சு அனுப்பிச்சு வர போகிறது முதல் இவ்வளவு பெண் கதாபாத்திரம் இந்த படத்துல

தையபோது அந்த பிச்சைக்காரன் எனக்கு சரி எனக்கு தானாவே எனக்கு அது மேல ஒரு ஈர்ப்பு உண்டாது

நான் நாளைக்கு ஃபைல் போடுறதுக்கு போறேன் வாங்க சடவே வேண்டாம் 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 சரிங்க அன்ப哥 புறமா வாங்க இல்ல வேண்டாம் வேண்டாம் இல்ல கேமரா இருக்கு அவங்க கூட கேளுங்கப்பா பாகிஸ்தான கேட்க வந்தீங்க வந்து மாதிரியான மாங்க மேல இத தாண்டி என்ன இருக்கும் இதுல எப்படி கொலை பண்றாரு எப்படி கொடுமா கதற கதற அதெல்லாம் நீங்க வந்து அதுக்குதான் ஆக்சுவலா கதை கதை நீங்க பாப்பீங்க கேட்டீங்கன்னா கேட்டீங்கன்னா என்ன சொல்லுவாங்க ஈஸியா ஒரு அம்மா பிச்சை சொல்லி சொல்லுவாங்க அதையும் தாண்டி ஏன் படம் போறீங்கன்னா ஸ்கிரீன் பண்ணி எப்படி பண்றாங்கன்ற மாதிரி எப்படி வந்து பென்ற தொடர்ந்து கொலை பண்றாரு அப்படின்றதுக்காக நீங்க நீங்க வந்து கண்டிப்பா அந்த படத்தை பாப்பீங்க யாரும் நீங்க பாப்பீங்க கை கை எஸ் எஸ்

டூ சேர் யூவா ஹண்ட்ரட் பர்சன் லாக் ரெகவர் கம்ஸ் ப்ரொடூசிங் ஃபிலிம்ஸ் எரிசி திந்திங் ஃபிலிம் ஆஃப் இயர்ஸ் வந்து ஹெல்ஸ் மெய்டாக ப்ராஃபிட் அப்படிங்கிற தமிழ் இண்டஸ்ட்ரியில நம்ம லாக்குவே தெரியும் ஒரு வருஷத்தில் வந்து கிட்டத்தட்ட நான் ஒரு படமெண்ட் ரிலீஸ் ஆச்சுன்னா நைன் பர்சன் ஆஃப் ஃபிலிம்ஸ் தூத்து டோன் ஒர்க் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் வாட்ஸ் இட் யூ டூயங் ரைட் ஓட்ஸ் தார் ஃபிலிம்ஸ் ஆர் டூயிங் ராங் யூஸ் யூ கன் கேவ் தட் ஹெல்ப் ஒன் முடிச்சிருக்கோம் ஏன்னா ஆ ஆமா ஒன்னு ஆக்சுவலாக ஹீரோவாக நானே இருக்கிறதுனால ஹீரோ சம்பளம் கிடையாது ஃப்ரீ நானே மியூசிக் பண்றதால மியூசிக் டேரக்டர் சம்பளம் கிடையாது சில படங்களுக்கு எடிட் பண்ணுவேன் இன் ஹவுஸ் ப்ரொடக்ஷன்ல எல்லாம் வச்சிருக்கேன்றதுனால ஒரு படத்தை ஆரம்பிக்கும் போது நீட்டி வரைக்கும் என்கிட்ட இருக்கு ஆக்சுவலா நீ ஷூட் பண்ணோம்னா நைட்டே வந்து ஃபுட்டேஜஸ் பாத்துரலாம் ஒரு படத்தை ஷூட் பண்றதுக்கு வந்து உதாரணத்துக்கு ஜனவரி ஒன்னா தேதி ஷூட்டிங் போனீங்கன்னா நான் எந்த டேரக்டர்ஸ்ட ஒரே ஒரு ரிக்வஸ்ட் மட்டும் தான் வைப்பேன் எப்போ எவ்வளவு நாள் வேணா ஷூட் பண்ணுங்கன்னு சொல்லுவேன் வழக்கமா வந்து என்னன்னா ஃபிஃப்டி டேஸ்ல முடிங்க ஃபிஃப்டி டேஸ்ல முடியுன்னு கேட்பாங்க இல்லையா நான் அதை பத்தி கேட்கவே மாட்டேன் நான் என்ன ஒரு கோரிக்கை வைப்பேன்னா ஜனவரி ஒன்னாவது ஷூட்டிங் போனீங்கன்னா அதிகபட்சம் ஏப்ரல் இருந்து படத்தை முடிச்சிருங்க இந்த ஒன் டுவெண்ட்டி டேஸ்க்குள்ள நீங்க எவ்வளவு நாள் நீங்க ஷூட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்லிடுவேன் பிளஸ் வந்து டேரக்டர் தான் ஃபைனல்ன்ற மாதிரி எல்லாமே டீம்வெஸ்ட் பண்ணிக்கலாம் ஏன்னா அவங்க அம்மா மாதிரி ஒரு படத்தோட அம்மா மாதிரி அந்த போய் அவரை பிள்ளைக்கு பால் கொடுக்கும்போது இல்ல இவ்வளவு அவங்கஸ் கொடுங்க குறைச்சிக்கிங்க கூட்டிங்கன்னு நம்ம சொல்லக்கூடாது இல்லையா அவரை பெத்தவனா அவங்களுக்கு சப்போர்ட் பண்றதா நம்ம கதை நம்மளோட கடமை அப்படின்ற மாதிரி டேரக்டர் அருவாறு சமந்தர் வராரு நம்ம ப்ரொடியூசர் நம்ம வேண்டியதெல்லாம் பண்ணி கொடுப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கையோட வரும்போது அவங்க அந்த இடத்த க்ளாஷ் பண்ணாம அவங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் சப்போர்ட் பண்ணிட்டீங்கன்னா நடுவில் உள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஸ்டாண்டிங் டைம் டேக்கிங் அதெல்லாம் ஆகாதுன்றதுனால ஒரு நாலு மாதம் ப்ரொடக்ஷன் அண்ட் ஒரு ஒரு மூணு மாதம் அதிகபட்சம் வந்து போஸ்ட் ப்ரொடக்ஷன் அப்படின்னா இப்போ வட்டிக்கு போகிற பணம்லாம் கொஞ்சம் சேவ் ஆகும் அப்புறம் வந்து இப்போ என்னோட சம்பளம் சொன்னேன் எனக்கு சம்பளம் இல்லை அப்படி சார் வந்து அதெல்லாம் சேர்த்து தான் ப்ராஃபிட் சொல்றாரு ஸோ எனக்கு சம்பளம் இல்லைன்றதுனால இந்த கம்பெனி லாஸ் பெருசாக பண்ணதில்லை ஸோ ஃபார் டேரக்டர் கிட்ட சார் இந்த படத்தினுடைய ஜானர் என்ன

அந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் மையப்படுத்தி எடுத்துருக்கோம் அதில் லாஸ்ட் ஷார் ட்ரைலரில் இருக்கும் அவனுடைய ஆஸ்டல் பாடி ரிலீஸ் அது ஒரு ஒரு ஹிண்ட்டு தான் ஸோ ஏன்னால் எனக்கு சினிமா பிரம்மாண்டமா பார்க்கறதுக்கு இந்த ஃபேண்டசி வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஜோனல் ஸோ அதையும் இதையும் ஈக்குவலா ஒரு கரெக்டாக டீல் பண்ண ஒரு ஸ்கிரீன் பிளேவாக வந்திருக்கு படம் சார் இங்கே எஸ் எஸ் தேங்க் யூ ரொம்ப நல்லா வந்து தேங்க் யூ தேங்க் யூ

எல்லாத்தையும் எல்லாத்தோட நம்பிக்கையும் மதிப்பேன் எல்லாரையும் எல்லாரையும் வேல்யூ பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சில குணங்கள் இருக்கு எனக்கு ஆட்டோமேட்டிக்கா நல்ல விஷயங்கள் ரசிக்க தெரிஞ்சதுனால நல்ல கதையை கொடுத்தாரு ரசிச்சேன் சசி சார் வர கதையில ஆட்டோமேட்டிக்கா ஒரு ஸ்பிரிச்சுவல் வேல்யூ வந்துச்சு கடைசி ஒரு ரூபாய் முருகன் சாமிக்கு போடும்போது வந்து அம்மா பிழைச்சாங்க சலீம்ல இருந்துச்சுன்ற மாதிரி எல்லாத்தையுமே நான் ஒன்னா பாக்குறேன் தனித்தனியா எதையும் பிரிச்சு பார்க்க தெரியல எனக்கு அப்படின்றதால இன்னும் அறியாம சில ஸ்பிரிச்சுவல் விஷயங்கள் வந்து இருக்கு நினைக்கிறேன் ஏன்னு தெரியல தானா வந்து அப்படின்னு சார் விஜயாண்டி சார் எஸ் எஸ்

அதுக்கப்புறம் கண்டிப்பா வந்து இப்போ நான் லாயர் படத்துக்கு தான் மியூசிக் பண்றேன் லெபிட் படத்துக்கு நான் தான் மியூசிக் பண்றேன் அடுத்து கணேஷ் சந்திரா படத்துக்கு மியூசிக் பண்றேன் வரக்கூடிய எல்லா டேரக்டர்ஸ்க்கும் ஃபியூச்சர்ல கண்டிப்பா நான் மியூசிக் பண்றேன் இது மட்டும் இல்லாம அதர் ஹீரோஸ்க்கும் நான் மியூசிக் பண்றேன் அது மட்டும் இல்லாம இந்த படத்துல நான் போட்ட கஷ்டம் வந்து சேஃப் ஆயிட்ட ஆயிடுச்சுன்னா அதர் ஹீரோஸ் வச்சு நான் ப்ரொடக்ஷன் கூட பண்ணலான் இருக்கேன் இது வரைக்கும் நான் பண்ண படங்கள் எல்லாமே என்னோட படங்கள் மட்டும் தான் பண்ணிருக்கிறேன் ஸோ எனக்குன்னு சில மீட்டர் இருக்கு இந்த மாதிரி தான் இருக்கணும் இப்படிதான் இமேஜ் இருக்கிறதுனால என்னோட நிறைய பேர் என்ன என்கரேஜ் பண்ண முடியறது இல்லை அதை ஹீரோஸ் வச்சு பண்ணலாம் அப்படின்ற முடிவை நான் இப்ப எடுத்திருக்காங்க சோ இந்த இந்த இயர் வந்து அதுக்கான என்ன ஃபினான்ஷியல்ஸ் எப்படி இருக்குன்னு பாத்துட்டு கண்டிப்பா நிறைய ஹீரோஸ் கூட நான் அவர்க் பண்ணாங்க மியூசிக்காட்டராவும் சரி புடியூசராவும் சரி கண்டிப்பா பண்ணலாம் சார் விஜயா எஸ் எஸ் படம் டைட்டில் நிறைய டைட்டில்ஸ் பாத்தீங்கன்னா நீங்க வச்சதுக்கு பிறகு ஆப்போசிட்ல இருந்து அதே டைட்டில் கேக்குறாங்க சரி சமீபத்துல பாத்தீங்கன்னா பராசக்தி சேஸ்கே நீங்கன்னா ஃபர்ஸ்ட் அந்த டைட்டில் வச்சீங்க அதே போல இந்த படத்துக்கும் டைட்டில் வச்சிருந்தீங்க ஏன் உங்க படம் டைட்டில் மட்டும் பிரச்சனைக்குள்ள ஆகுது அது ஒரு டைம் மட்டும் தான் நடந்திருக்கு ஆக்சுவலா பராசக்தியில மட்டும் நடந்துச்சு அது வந்து அவங்க தெரியாம ஒரு நடந்த ஒரு விஷயம் தான் அவங்களுக்கும் தெரியாது இந்த டைட்டில் எங்கிட்ட இருக்கேன்னு தெரியாம அவங்க என்ன பண்ணிட்டாங்க இன்னொரு ரெண்டு மூணு ரெஜிஸ்ட்ரேஷன் யூனியன் இருக்கு அங்க எதாச்சியா ஒரு நடந்த விஷயம் கடைசியில் அவங்க அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க பெருசாகிடுச்சு மக்கள் மனசுல போய் சேர்ந்துருச்சுன்றதுனால அது நானே வந்து ஃப்ரெண்ட்லியான அடிப்படையில் ஏன்னா ஒரு ப்ரொடியூசரோட வழியும் அவங்களோட ப்ரெஷர் எனக்கு புரியுகிறதால நானே அன்பா விட்டு கொடுத்தேன் ஆக்சுவலா தெரியாம எப்பயாவது ஒரு தடவை கிளாஷன் நடக்கும் இப்போ ரோட்ல போயிட்டு இருக்கும்போது யாருமே ஆக்சிடென்ட் பண்ணணும்னு பிளான் பண்ணிட்டு போறது இல்ல திடீர்னு முட்டிப்போம் இல்லையா அவங்களுக்கு தெரியாது நமக்கு தெரியாதுன்ற மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள் இது இண்டஸ்ட்ரி ஃபுல்லா எங்கயாவது ஒரு பிரச்சனைன்ற மாதிரி இருக்கும் அதுல ஒண்ணு நான் மாட்டினேன் பட் அது வந்து யாரும் அது காரணம் இல்ல ஸ்ரீ இது வந்து ஸ்ரீ ஃபுல்லா காமிச்சிருக்கீங்க கடல்தான் காமிக்குறீங்க ஏற்கனவே கடல்லதான் ஒரு பெரிய மேஜர் ஆக்சிடென்ட் ஆச்சு ஆமா ஆமா இந்த கடல அதுக்கு அப்புறம் திரும்பியும் கடல்ல இறங்குறீங்க நான் இறங்கல பிராக்டிஸ் எடுத்து கரையில இருந்து கரையில இருந்து கொலகாரன புடிச்சிரலாம் சார் பிரியாணி சார் இது உங்களுக்கு 26வது படம் நினைக்கிறேன் இங்க என்னங்க சார் 26வது படம் நினைக்கிறேன் ஆமா சார் இவ்வளவு படம் மியூசிக் பண்ணிருக்கீங்க நிறைய ஹீரோவா நடிச்சிருக்கீங்க சரி பிச்சைக்காரன்ல இருந்து தமிழ் தெலுங்குல நிறைய லாபம் சம்பாதிச்சீங்க இன்னும் கடன் வாங்குறேன் வட்டி கட்டுறீங்க சம்பாதிச்ச பணத்துல என்னதான் பண்ணீங்க வட்டி சார் இருக்கேன் சார் வட்டிதான் சார் சார் தமிழ் இண்டஸ்ட்ரியில வந்து

Yes, yes. thank you me. thank you very much and ரொம்ப கொடுரமான வில்லனா அறிமுகமாரேங்க ஆஃப் கோர்ஸ் விஜயரத்னி சார் ஃபர்ஸ்ட் படத்துல லார்ட் ஆஃப் நெகட்டிவ் ஷேட்ஸ் இருந்துது அவரோட கரெக்டர் ஆக்டிங் வர்ச்சே பட் கேஸ் மாமா கிட்ட இந்த இஸ் மல்டி டாஸ்கிங் पर्सனாலிட்டி மாமா கிட்ட ஒன் ஃபைன் thing what do you learn dedication dedication effort and his uh, dedication the craft அதாவது நீங்க எந்த நேரத்துல நீங்க காலங்காலத்தால நாலு மணிக்கு ஃபோன் பண்ணி பேசினாலும் அந்த வேலையை பத்தி டான்னு வழக்கமா ரொம்ப படிச்சா அந்த அப்படியே நீங்க தூக்கத்துல கூடும்போது அந்த பாடம் சொல்லி சொல்லிடுவாங்க எந்த நேரத்துல நீங்க என்ன கூப்பிட்டு பேசினாலும் ஹிஸ் ஃபுல் மோட்டிவ் இன்டென்ட் இஸ் ஒர்க் அண்ட் அந்த மாதிரி டெடிகேஷன் வந்து நான் இதற்கு வெளியே பார்த்ததில்ல ஐ மீன் அப்கோர்ஸ் லியோஜால் சார் பட் பர்சனலா எந்த அளவுக்கு நான் பாக்குறது வந்து திஸ் ஒன் திங் ஐ அட்மயர் அட்மயர் அபவுட் ஹிம் அ லாட் ரொம்ப பார்த்தா அமைதியா இருக்கிறவன் பிஃபோர் கேமரா போனானா வேற மாதிரி மாறிடுறாரு சோ அத பத்தி என்ன நினைக்கிறீங்க இதே தான் நம்ம பின்னாடி வந்து அதாவது வேலன் வந்துட்டா வேல पर्सनल வந்துட்டா पर्सनल அண்ட் அத சொல்லுங்க டெடிகேஷன் அந்த மொமெண்ட் கரெக்ட் டெடிகேஷன் ஹி லிவ்ஸ் இன் தி பிரசன்ட் அந்த மொமெண்ட்ல என்ன தேவைப்படுது அத அட்ரஸ் பண்றதுக்கு பத்த விஷயங்கள் இங்க வந்து அட்ரஸ் பண்றதுக்கு ஹி ஹட் a different you know set of things to address and வேற நேரத்துல அது மாறும் சோ அந்த நேரத்துக்கு ஹி இஸ் பிரசன்ட் அண்ட் ஹி அட்ரஸ் திங்ஸ் ஃப்ரம் சம் டைம் கிரிக்கெட்டா நீங்க கூடிய சீக்கிரமே காக்கி ட்ரெஸ் போட்டீங்க அவ்வளவு சீக்கிரத்துல எல்லா ஹீரோயின் வந்து போலீஸ் கேரக்டர் கிடைக்காது கூடிய இரவிலே கிடைச்சிருக்கு அந்த காக்கி ட்ரெஸ் போடும்போது எப்படி இருந்தது நடிக்கிறதுக்கு கொஞ்சம் இருக்கமா நடிச்சிருக்கீங்க அதான் சார் எனக்கு படம் வந்து தான் நீங்க தான் சொல்லணும் பார்த்து ஏன்னா நானே இப்பதான் எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறதுனால இது அதான் நான் சொன்ன மாதிரி இப்ப வரைக்குமே ரொம்ப சைலண்டா கிராமத்து பொண்ணா தான் முக்காவாசி படத்துல நினைச்சிருக்கேன் ஸோ இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் படம் நான் வந்து வெளியில எக்ஸ்ப்ளோர் பண்றது ஸோ ஹோப்ஃபுல்லி அந்த ஜஸ்டிஸ் நான் கொடுத்துருப்பேன் நம்புறேன் வெளியில பார்த்துட்டு இதுமே தான் தெரியும் நான் இப்படி பண்ணிருக்கேன் அப்படின்றதுல பார்க்கலாம் சார் தேங்க்யூ சார் டேரக்டர் சார் லியோ சார் ஆண்டிட்டு சார் லியோ சார் ஒரு கொஸ்டின் மணி நான் முடிச்சிடுறேன் எஸ் சார் லியோ சார் சார் படத்துக்கு எடிட்டர்ஸ் தான் சொல்ல ஒரு படத்தை அந்த இந்த ட்ரைலர் பார்க்க கிரிப்பிங்காக இருந்தது இவ்வளோ படத்தை எடிட் பண்ணதுனால உங்களுக்கு ஒரு அந்த இது இருக்கும் ஸோ இந்த படத்துல உங்களுக்கு அது எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது எடிட்டராக இருந்ததுனால ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்ததா டேரக்டராக நிச்சயமா ஏன்னா எனக்கு எடிட்டிங்காக தான் நான் டேரக்ஷன் எடுத்தேன்னு கூட நான் சொல்லுவேன் ஏன்னா எடிட்டிங் தான் ஸ்டோரி டெல்லிங் ஒரு கதையை எழுத ஆரம்பிக்கிற இடத்துல தான் எடிட்டிங் ஆரம்பிக்குது அதுக்கப்புறம் அதை பொழுது படம் எடுக்கிறோம் அதுக்கப்புறம் திருப்பி எடிட் பண்ணும்போது ஏன்னா எழுதுனது எடுத்தது நம்ம நினைச்ச மாதிரி வர வேண்டிய இடம் வந்து எடிட்டிங் தான் அதை கொண்டு வர மேக்சிமம் ஒர்க் தான் நடக்கும் ஸோ அந்த எடிட்டிங் தான் ஸ்டோரி முக்கியமான ஒரு தேவை அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட்டுக்காக தான் நான் இந்த படத்தை டைரக்ட் பண்ணணும்னு கூட மெனக்கெட்டு இந்த ஸ்க்ரீன் ப்ளே இவ்வளோ தூரம் பண்ணியிருக்கோம் நிச்சயமா அது ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஸ்க்ரீன் எடிட்டிங்கும் ஒரு பிரதர்ஸ் பிரதர்ஸ் மாதிரி தான் ரெண்டும் ஒன்று சார் குடும்ப படம் சார் வரல அப்புறம் வந்து தம்பியை

இருக்கு அப்படின்றதே தெரிஞ்சுக்கிட்டேன் ரீல்ஸ் எல்லாம் பாக்கும் போது நல்லா இருந்துச்சு நிறைய பண்ற மாதிரி நிறைய சரிமப்படுத்துற மாதிரி என் படத்திலே நிறைய பேர் பண்ணிருக்கேன் ஆக்ஷுவலா ஐ திங்க் இந்தியா பாகிஸ்தான்ல மணிகண்டன் கூட நான் வந்து செகண்ட் ஹீரோ போட்டுருந்தேன் ஆக்சுவல் அந்த மாதிரி எனக்கு பார்க்கும்போது ஃபியூச்சர்ல தான் சொன்னேன் இல்லையா நிறைய புது டைரக்டர் புது நடிகர்கள் பெரிய நடிகர்கள் கூட வச்சு பண்றது இந்த படத்துல இன்னொரு முக்கியமான ஹீரோ என்ன பண்ண பண்ண தன்ஷிகா தீபிகா

காதலும் எல்லாமே என்னோட ஃபேவரட் ஃபேவரட் ஃபிலோ அண்ட் இஸ் எ பெஸ்ட் ஃபெலம் வீவ் டம் சோஸ் very எக்ஸைட்டட் அவர் கூட படம் பண்றதுக்கு அண்ட் இஸ் வெரி டெரிகேட்டட் எரிட்டி சைனீஸ் பெஸ்ட் டெரிட்டிவ் டு தமிழ் ஒரு நிமிஷம் சாரிங்க உங்களை பத்தி நான் மேடையில பேசுறேன் லவரிட்டு ரெண்டு விஷயம் மட்டும் அவங்க பத்தி சொல்லிருக்கேன் ஏன் உங்கள கேஸ்ட் பண்ணுவானு அஜய்க்கு ஒரு லவ் பேரா இவங்க முக்கியமான ரோல் பண்ணிருக்காங்க அவங்கள சாய்ஸ் எடுத்த ரெண்டு ரீசன் ஒன்னு வந்து ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் பயங்கரமா இருக்கும் நீங்க பாத்துருப்பீங்க ரெண்டாவது தமிழ் அருமையான தமிழ் பேசுவாங்க இது ரெண்டு விஷயம் நான் தமிழ் தெரிந்த ஹீரோயின்கள் ரொம்ப கம்மி எங்க படத்துல நாலு ஹீரோயினுமே தமிழ் நல்லா தெரியும் சோ அதனாலதான் அவங்க இந்த படத்துல எல்லாருமே நினைச்சிருக்கேன் அதிதா அதிதா நீங்க

வேற கருப்பு வேற இருக்கு வெள்ளை கருப்பு அப்படின்ற மாதிரி நீங்க ஒயிட் உங்களுக்கு இருக்குல்ல நிறைய சுத்திட்டு இருக்கு பெரிய அளவுக்கு வெற்றி பெற்றாலும் இவ்வளவு அளவுக்கு நம்ம ஜெயிச்சோம்னு சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கு இத எப்படி பாக்குறீங்க கட்டிட்டே எடுத்த உடனே நான் சொன்னேன் அதான சொன்னேன் பெரிய படங்கள் எல்லாம் லாப்ல இருக்குல்ல அதனால சொல்லுவாங்க பிரச்சனை அப்புறம் சொல்லுங்க அடுத்த அடுத்த நிகழ்ச்சிக்காக வெயிட் பண்றாங்க அடுத்த படம் ரொம்ப நன்றி இருபத்தி ஏழு இந்த படத்தை எல்லாரும்